அன்பார்ந்த நேயர்களே வாருங்கள். இன்னைக்கு உங்களுக்கு சுட சுட ஒரு டிஃபன் ஐட்டம் பண்ணி காமிக்க போறேன். மொறு மொறுன்னு ஒரு பஜ்ஜி, அது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பஜ்ஜி வந்து எங்க ஆத்துல வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி அந்த காலத்துல ரொம்ப ஃபேமஸ் வரதக்குட்டின்னு ஒருத்தர் ரொம்ப நல்லா பண்ணுவார். இதுவா அவர் வந்து இந்த பஜ்ஜியை வந்து இப்படிதான் பண்ணுவார். அவர் சொல்லி கொடுத்தபடி உங்களுக்கு நான் இந்த பஜ்ஜிய பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் இன்னைக்கு ஒரு 2 டம்ளர் கடலை மாவுல பஜ்ஜி பண்ண போறேன். முதல்ல ஒரு டம்ளர் ஜலம் ஒரு பேசன்ல எடுத்துக்கோங்க. அந்த ஜலத்துல முதல்ல உப்பு, பாருங்க உப்பு, இந்த உப்பை போடுறேன். அதுக்கப்புறம் மிளகாப்பொடி வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நான் போட்டிருக்கேன் இந்த மிளகாப்பொடி. அதுக்கப்புறம் இந்த இதிலேயே எண்ணெய், பெருங்காயமும் போட்டுக்கணும். பெருங்காயம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் சோடா உப்பு. சோடா உப்பு போடணுங்கிறது ஏன்னா இதுல எண்ணெய் சேர்த்து கலக்க போற, அதுவே மொறு மொறுன்னு இருக்கும். உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியா வேணும் அப்படின்னா சிட்டிகை சோடா உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கோசம் இந்த சோடா உப்பு போட்டு கலந்து காமிக்கிறேன். இதுவும் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இப்ப இதிலேயே எண்ணெய் பாருங்க, ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் குத்திருக்கேன். இந்த எண்ணெயும் இதிலேயே குத்தணும். குத்திட்டு இப்ப இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதை இப்ப நம்ம கையிலையும் மிக்ஸ் பண்ணலாம், கரண்டிலையும் மிக்ஸ் பண்ணலாம். நான் கையிலேயே மிக்ஸ் பண்றேன். நல்லா பீட் பண்ணா மாதிரி மிக்ஸ் பண்ணணும். இதை நல்லா எல்லாமா கரைஞ்சி நல்லா இது ஒரு மொத்தம் கரைஞ்சி நல்லா வரணும். உப்பும் கரையும், மிளகாப்பொடியும் ஒத்துக்கும், எண்ணெயும் ஒரு இடத்துல தங்காத பூரா பரவும். இந்த மாதிரி கலந்துக்கோங்க. 2 டம்ளர் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கடலை மாவை இதில் சேர்க்கிறேன். இதுக்கு இந்த கடலை மாவுக்கு கொஞ்சம் அரிசி மாவும் சேர்த்துக்கணும். அதாவது ஒரு 4 ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன். ரொம்ப அரிசி மாவு வேண்டாம், கொஞ்சம் போதும். இந்த அரிசி மாவும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கலாம். தண்ணி வந்து கலந்தப்புறம் வேணுங்கிற அளவு கலந்துக்கலாம். கொஞ்சம் ரொம்ப நீர்க்க இது பண்ணிக்க கூடாது, ரொம்ப கெட்டிமாவும் இது பண்ணக்கூடாது. இந்த நம்ம உருளைக்கிழங்கையோ வாழைக்காயோ தோச்சி போடும்போது அதில் ஒட்டும்படியா இருக்கணும், அந்த அளவுக்கு தான். இப்ப நல்லா கரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஜலம் வந்து மாவுக்கேற்றபடி இழுக்கும். இவ்வளோதான் அளவு இல்லை, நம்ம அந்த பக்குவம் கலந்தப்போ நமக்கு தெரியும். இப்போ நல்லா கலந்துட்டேன். இதை பாருங்க, பஜ்ஜி மாவு நல்லா கலந்துட்டேன். இப்போ எண்ணெய் வைக்கலாம். எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதும் அதை போட்டு எடுக்கணும். உருளைக்கிழங்கும் குடமிளகாயும் சீவி வச்சுட்டு இருக்கேன். வாழைக்காய் போடலாம். வாழைக்காய் தோல் சீவிட்டு நீட்டு வாக்கில் திருத்தி இந்த ஒரு வாழைக்காயை பாதியாக பண்ணிட்டு அந்த பாதியை நீட்டு வாக்கில் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மிளகாயே பெரிய பெரிய மிளகா இருக்குது, அது அந்த அதில் பஜ்ஜி போடலாம். கத்திரிக்காய் போடலாம். உங்களுக்கு எந்த காயில் இஷ்டமோ போடலாம். மெயினாக வாழைக்காயும் உருளைக்கிழங்கும் தான் பஜ்ஜிக்கு நல்லா இருக்கும். வெங்காயம் போட்டுக்கிறவா வெங்காய பஜ்ஜியும் போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் வச்சிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் பஜ்ஜி போடுறேன். எண்ணெய் காஞ்சிடுத்து இப்போ வந்து இந்த மாவுல தோச்சி இதை போடுறேன். இதை பாருங்க, இப்படி தோச்சிருக்கேன். இதை போடுறேன். இதை இப்படி ஒரு பரட்டு பரட்டி அப்படியே போட்டு விடணும். இதை பாருங்க, இதை போட்டு இதை பரட்டி இதை போட்டு விடணும். நல்லா ஆயிடுத்து. இதோ இது வந்து கொஞ்சம் சவந்ததும் நல்லா எடுத்து விடலாம். சவந்தா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால தான் சவக்கணும். ஒன்று சவந்துடுத்து. சவக்க சவக்க நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் ரொம்ப சிம்மிலையும் வைக்காதீங்க, ரொம்ப ஹைலையும் வைக்காதீங்க, திட்டமாக வச்சுக்கோங்க. அப்போதான் நான் ரொம்ப சிம்மில் வச்சாலும் நான் வேகாது உள்ள, ஹையில் வச்சாலும் ரொம்ப சவந்து போயிடும் போட்ட உடனேயே. அதனால திட்டமாக வச்சுக்கோங்க எப்பவுமே. ஃப்ளேம் நம்ம அடுப்பு எரிய விடுறதுல தான் இருக்கு நமக்கு. இப்போ இன்னொரு இடம் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். பாருங்க, இப்படி இப்படி லேசாக தான் இது பண்ணணும், ரொம்ப வந்து இது பண்ணக்கூடாது எப்பவுமே. இந்த மாதிரியா பஜ்ஜி போடணும். இது உங்களுக்கு காரம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி போட்டுக்கணும் காரம். இதுதான் அளவு, இதுதான் இதுன்னு இல்லை. காரம் வந்து அவாவா இஷ்டம். கூடுமானைக்கு எல்லா விரலும் ஆக்கிண்டோம்னா அது வந்து பிசுறு விழும். அதனால ஒரு விரல் துவச்சி எடுங்க.
ஓ, நல்லா செவந்துடுத்து பஜ்ஜி பாருங்க எப்படி. நான் ஏற்கனவே சொல்லுவேன், எடுத்தா எண்ணெய் இருக்கக்கூடாதுன்னு. பார்த்தீங்களா எண்ணெய் இருக்கா பார்த்தீங்களா இதில்? அந்த மாதிரி இருக்கணும் பஜ்ஜி. இப்போ குடமிளகா போடலாம். குடமிளகா இப்படி இது கொஞ்சம் எடுக்கும்போது சிந்தும், அது நன்னாதான் இருக்கும். சிந்துன பிசரெல்லாம் அப்படியே எடுக்கலாம். அதுவும் மொறு மொறுன்னு பூந்தி மாதிரி ஜோராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் என்னடா இது எடுக்கும்போது இந்த மாதிரி பிசுறு விழுந்துட்டு அப்படின்னு இது பண்ணாதீங்க. அது ரொம்ப நல்லா இருக்கு. இன்ஃபேக்ட் அதுதான். இந்த மாதிரி உங்க இஷ்டம், ரவுண்ட் ரவுண்டா நீ குறுக்கு வாக்கலையும் திருத்திக்கலாம். அதனால் இப்படிதான் திருத்தணுங்கிறதுல நான் இப்படி திருத்தினா நன்னா இருக்கும் அப்படிங்கிறதுனால திருத்தி போட்டிருக்கேன். இந்த குடமிளகா என்னன்னா, இந்த குடமிளகா வாசனையே ரொம்ப நன்னா இருக்கும். அதனால் குடமிளகா வந்து டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ இந்த குடமிளகா பஜ்ஜியும் நல்லா இப்போ செவந்துட்டு இப்போ இதை எடுத்து விடலாம். இப்படி எடுக்கும்போது செட்டுன்னு எடுத்தவுடனே எண்ணெய் நிற்காது. எண்ணெய் நிற்கலைன்னா நம்ம நன்னா இருக்கும். அதுதான் எப்பவுமே. இப்போ குடமிளகா பஜ்ஜியும் எடுத்துட்டேன். இப்போ என்ன இந்த மாதிரி என்ன காய் வேணாலும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இதை கத்திரிக்காய் கூட நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு கத்திரிக்காய் பிடிக்கும் ரொம்ப, கத்திரிக்காய் பஜ்ஜி. ஆமாம், அதையுமே அதெல்லாம் வந்து குறுக்க திருத்திக்கணும், ரவுண்ட் ரவுண்டாக வரும்படியா. அப்பதான் நல்லா இருக்கும். உருளைக்கிழங்கு ரவுண்டாக குறுக்க திருத்திக்கணும், வாழைக்காய் நீட்டு வாக்கல் திருத்திக்கணும். ஒவ்வொன்றுத்துக்கும் எப்படி திருத்தினா அழகா இருக்கும் அப்படின்ட்டு நம்ம பார்த்து திருத்தி எல்லாமே நம்மளோட இதுதான், நம்ம கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி சாப்பிடலாம். இந்த குடமிளகாய் நம்ம ரெண்டாவது ஈடு போட்டதும் நன்னா ஆயிடுச்சு. இது நன்னா இது நிறைய ஷேப்பில் வர்றதுனால பசங்களுக்கும் இன்ட்ரெஸ்டாக காமிச்சு சாப்பிட வைக்கலாம். நல்லா இருக்குது. இப்போ குடமிளகாயும் போட்டாச்சு. இப்போது நல்லா மொறு மொறுன்னு சூடாக சுவையான உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் குடமிளகா பஜ்ஜியும் ரெடி. என்ன நேயர்களே, சாப்பிட ரெடியா இருக்கீங்களா? சரி, இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன நன்னா இருக்கும் அப்படின்னா தக்காளி சாஸ் ரொம்ப நன்னா இருக்கும்.
கடையில வாங்கிக்கிறவா வாங்கிக்கோங்கோ. நம்ம ஆத்துல பண்றதுன்னா தக்காளியை நல்லா மிக்சியில அரைச்சிண்டுட்டு அதை வந்து வானாயில நல்லா உப்பு காரம் பெருங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. நீங்க கொஞ்சம் நீர்க்கவும் இல்லாம கெட்டியாகவும் இல்லாம திட்டமான பதத்துக்கு பண்ணிக்கோங்க. இல்ல கடலை பருப்பு வறுத்து சட்னி பண்ணிக்கலாம், தேங்காய் சட்னி பண்ணிக்கலாம். அவாவா இஷ்டம் பிரகாரம் பண்ணி தொட்டுண்டு சாப்பிடுங்க. என்ன பஜ்ஜி பண்ண ரெடி ஆயிட்டீங்களா? எனக்கு கண்டிப்பா நீங்க பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சதானா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் கனகா பாட்டி.